அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில் அங்கு பயிலும் பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வலியுறுத்தி அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் அமைப்பின் சார்பாக பல்கலைக்கழக நுழைவாயிலில் முன்பாக கண்டன போராட்டம் நடத்தப்படுகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தாமோதரனிடம் கேட்கலாம். தாமோதரன், விவரங்கள்.
மாணவி விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அதே போல தமிழக காவல்துறை மெத்தனம் காட்டாமல் இனி வரக்கூடிய நாட்களிலாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் பயிலக்கூடிய மாணவிகளுக்கு தகுந்த பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் சார்பாக தற்பொழுது அண்ணா பல்கலைக்கழக நுழைவாயில் முன்பாக முற்றுகை போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இன்று காலை முதல் பல்வேறு அமைப்பு சார்பாக, அதாவது SFI, dicey சார்பாகவும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ச்சியாக தற்பொழுது அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் சார்பாக இந்த முற்றுகை போராட்டம் நடைபெற்று வருகிறது. மேலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த கல்லூரிகளில் மாணவி மாணவிகளுக்கு தகுந்த பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும், அதற்காக தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் வலியுறுத்தி, அதே போல இங்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது போன்று வேறு எங்கும் நடைபெறக்கூடாது என்பதை வலியுறுத்தியும் தற்பொழுது இந்த முற்றுகை போராட்டம் நடைபெற்று வருகிறது. மேலும் தொடர்ச்சியாக அவர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களை இங்கிருந்து கலைந்து செல்ல வேண்டும் எனவும் தற்பொழுது காவல்துறையினர் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். மேலும் தமிழக அரசு எதிராக கோஷங்களும் எழுப்பப்பட்டு வருகிறது. ஏனென்றால் இது போன்ற ஒரு சம்பவம் ஏற்கனவே நடைபெற்றும் கூட மாணவ மாணவிகளை பாதுகாக்க தற்போது வரை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை எனவும், மெத்தனமான ஒரு போக்கினால் தான் தொடர்ச்சியாக இது போன்று மாணவிகள் மீது பாலியல் சீண்டல் ஏற்படுவதாக தற்பொழுது இந்த முற்றுகை போராட்டத்தில் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட உள்ளவர்களை இங்கிருந்து கலந்து செல்ல வேண்டும் என தற்பொழுது காவல்துறை அவர்களை தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை ஈடுபட்டு வருகிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன். அகில பாரத வித்யார்த்தி பரிஷத்தினுடைய அந்த போராட்டக்காரர்கள் Tamil Janam தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியினை அளித்திருக்கிறார்கள். அந்த காட்சியினையும் பார்க்கலாம்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு அவரோட நண்பரோட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே அவர்களுக்கு பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க. உள்ளே வந்து அந்த மாதிரி பண்ணவங்க அந்த கல்லூரி வளாகத்தை சேர்ந்தவங்களா இல்லை வெளியிருந்து வந்தவங்களான்னு கூட தெரியாத நிலைமையில தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கும். வழக்கு பதிஞ்சிருக்காங்க. தைரியமாக அந்த மாணவி போய் போலீஸாரில் புகார் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் இந்த அரசு அலட்சியம் காட்டிட்டு வருது இந்த விஷயத்தில். எப்பவுமே இந்த மாதிரி பல்கலைக்கழகங்களில் வளாகங்களில் இன்னைக்கு இது எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம் அல்ல. எதிர்க்கவே கவர்னர் ஆஃபீஸ் இருக்குது, இந்த பக்கம் நமக்கு IIT இருக்குது, ஒரு முக்கியமான பிரதான சாலை இது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி வளாகங்களை பல்கலைக்கழக வளாகத்தில் அண்ணா பல்கலைக்கழகம் போன்ற ஒரு முதன்மை பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு மாணவிக்கு இவங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியல இந்த அரசால, இந்த காவல்துறையாலனா, அப்போ எந்த இடத்துல எந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தமிழ்நாட்டில் நிலவிட்டு இருக்குது. இந்த நிலை மாறணும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியிலே இது போன்ற ஒரு சம்பவம் அண்மையில் நடந்திருந்தது. அதே போல இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்கு. இது போன்ற சம்பவங்களை இந்த சமுதாயத்தில் நடக்க அகில் பாரதிய வித்யார்த்தி பரிஷத் தமிழ்நாடு அனுமதிக்காது. இது போன்ற சம்பவங்கள் தொடருமே ஆனால் இந்த பிரச்சனைக்கு அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டி நாங்கள் இறங்கி ரோட்ல போராடிட்டு இருக்கோம். இன்னும் இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து சர்வ சாதாரணமா இந்த தமிழ்நாட்டில் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய கேள்விக்குள்ளாயிருக்கு. இப்படி இந்த நிலை தொடருமே ஆனால் ஏபிவிபியின் போராட்டம் தொடரும். ஆனால் போராட்டம் நடத்துபவர்கள் மீது தான் இந்த அரசு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வழக்கு பதிகிறதா இருக்கட்டும். வழக்குகளுக்கு அஞ்சி எங்களுடைய போராட்டங்களை நாங்கள் என்றும் நிறுத்திக் கொள்ளப் போவதில்லை. எங்களுடைய போராட்டம் தொடரும். அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும். அதே போல இந்த போன்ற சம்பவங்கள் கல்வி நிலையங்களை நடக்காமையாவது அட்லீஸ்ட் தடுக்கணும்ட்டு இந்த அரசாங்கத்துக்கு அகில் பாரதிய வித்யார்த்தி பரிஷத் கோரிக்கை வைக்குது. கல்வி நிலையங்கள்ல கூட பாதுகாப்பு கொடுக்க முடியல இந்த அரசாங்கத்தால. அதுவும் தலைநகர், மாநிலத்தினுடைய தலைநகர்ல ஒரு முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கல்வி நிலையத்துல இவங்களால பாதுகாப்பு தர முடியல, தவறு இருக்கிறாங்கன்னா இது ஒரு கையாலாகாத அரசாங்கத்தினுடைய காவல்துறையுடைய கையாலாகத்தனமா தான் இதை அகில் பாரதிய வித்யார்த்தி பரிஷத் கருதுகிறது. இது போன்ற சம்பவங்கள் நடக்காம தயவு செய்து எங்களுக்கு இது போன்று ரோட்ல இறங்கி போராடுறதுக்கு வாய்ப்பு தராம தயவு செய்து பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு, பெண்களுக்கான பாதுகாப்பு, மாணவிகளுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தை அகில் பாரதிய வித்யார்த்தி பரிஷத் வலியுறுத்துகிறது.
பாரத ரத்னா முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் 100வது பிறந்த நாளில் அவரை வணங்கி மகிழ்ந்து போற்றிடுவோம். நல்லாட்சி, ஒற்றுமை, முன்னேற்றம் என்ற அவரது கொள்கை வழியில் என்றும் பாடுபடுவோம். கே. Annamalai, தலைவர், தமிழக பாரதிய ஜனதா.